அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. ஃபர்சுக்னி ஃபஹ்மா ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸிர் வ தம்மிம் பில் கைர். வபிக்க நஸ்தஈன் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம் ஷவ்வாலுடைய பிறை 27க்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அல்லாவிடம் சாட்சி சொல்லக்கூடிய நேரம் காலமாக இருக்கு. அப்ப நம்மளுடைய அமல்களை, நம்மளுடைய திக்ருகளை, நம்மளுடைய சலவாத்துக்களை அனைத்தையும் நாம நம்மளை உணர்ந்து ஓதி அல்லாவிடம் ஒப்படைக்கக்கூடிய அமானிதத்துக்குரியவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒரு சில நேரங்கள்ல நம்ம அமல் குறையும் போது மன உறுத்தலும் மன குழப்பமும் ஒரு கவலையும் ஒரு கண்ணீரும் நம்மளுக்கு வரணும். பரவாயில்லை, இத்தனை நாள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈமான்ல பலகீனம் ஏற்பட்டு கொண்டு இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் போன வாரம் நம்ம திக்ரின் சிறப்புகள்ங்கிற தலைப்புல பார்த்தோம். அதுல நபிமார்கள் 7 நபிமார்கள் திக்ரை கொண்டு அல்லாவிடம் வெற்றி பெற்ற விவரங்களையும் ஒரு அளவு பார்த்தோம். அந்த அத்தியாய வசனங்களை உங்கள்கிட்ட கேட்டிருக்கோம். யார் யார் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம சில பயான் முடிவுல கேட்போம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு அதன் தொடர்போட இப்ப நம்ம தஸ்பீஹ் சொல்றோம் இல்லையா? இப்ப தஸ்பீஹை கொண்டு நமக்கு என்ன பலன் இருக்கு, அந்த தஸ்பீஹை கொண்டு நம்மளுக்கு என்ன பலன் அப்படிங்கிற விவரத்தை ஒரு அளவு அல்லாஹுடைய நாட்ட பிரகாரம் கேட்கக்கூடியவர்களாகவும் சொல்லக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வானாக. சொன்னதையும் கேட்டதையும் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்ற துவாவோட இந்த தஸ்பீகை கொண்டு நாம எப்படி எப்படிலாம் பயன்படுறோம் அப்படிங்கிறதுக்கு சில சம்பவங்களை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சுப்ஹானல்லாஹ்னு சில 6 சூறாக்களை அல்லாஹ் தஆலா இறக்கியிருக்கான். அதுல 5 சூறாக்களுடைய தன்மையை நம்ம பார்த்தோம்னா, பனி இஸ்ராயல்ங்கிற சூரா என்ன செய்யும்? சுபஹான் அல்லதீன்னு ஆரம்பிக்கும். அதே மாதிரி சூரா அஹ்லா சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த சூறாவும் நம்மளுக்கு என்ன செய்யும்? தஸ்பீகை கொண்டுதான் ஆரம்பிக்கும். அடுத்தது சூரா ஹூது, சூரா சப்பா, சூரா ஜும்மா, இந்த 5 சூறாவை நீங்க பாத்தீங்கன்னா தஸ்பீகை கொண்டுதான் ஆரம்பிக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த சூறாக்களை எல்லாம் மனதுல கொண்டு அல்லாஹு தாலா சுபஹானல்லான்னு ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்களுக்கு உள்ள வலிமை என்ன என்ன ஒரு அளவு தெரிஞ்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்போம். முழு சூறாவையும் மனனம் செய்ய நம்மளால முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 5 ஆயத்துக்கள், ஒரு 7 ஆயத்துக்களையாவது நம்ம ஓதி மனனம் செய்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே ஹாஃபிலா ஆகத்தான் ஆசை. அந்த நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம் அல்லாஹ் கொடுக்கறது வரைக்கும். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அந்தந்த சூறாக்களுடைய முதல் 5 ஆயத்து, கடைசியில உள்ள ஒரு 5 ஆயத்து, நடுவுல ஒரு 5 ஆயத்து. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இந்த ஆசை வரும்போது அதையும் தொடர்ந்து கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் வாய்ப்பளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி தான் சொல்றேன். அப்ப அல்ஹம்துலில்லாஹ், அப்ப இந்த சூறாக்களை நம்ம ஓதுறதுனால நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த தஸ்பீகை பத்தி புரிஞ்சுக்கொள்ள கூட முடியும். குரான்ல அல்லாஹு தாலா சுபஹானல்லதி சுபஹான அல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைகளை மட்டுமே, தஸ்பீஹுடைய வார்த்தைகளை மட்டுமே அல்லாஹ் 30 இடத்துக்கு மேல சொல்றான். குரான்ல சொல்லி வர்றான். நம்ம அந்த குரானையும் ஓதுறோம். இதையெல்லாம் பயன்படுத்தியவர்கள் தான் நபிமார்கள், நல்லடியார்கள். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நாமளும் அவர்களுடைய வரிசையில இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு தரணும்னு நிறைய துவா செய்வோம். சரி, இப்ப தஸ்பீகை கொண்டு நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்குது அப்படின்னா, முதல் பலன் என்ன அப்படின்னா மனக்கவலைகள் தீரும். முதல் பலன். ஏன்னா அல்லாஹு தாலாவே குர்ஆன்ல என்ன சொல்றான்? அல்லதீன ஆமனு தத்மஇன்னு குலூபுஹும் திக்ரில்லா அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னு குலூபுங்கிறான். என்னை நீங்கள் நினைவு கூறுவதில்தான் உங்கள் உள்ளம் அமைதி அடைகிறதுங்கிறான். சுபஹானல்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில ரப்புல் ஆலமீனை நம்ம நினைவு கூற கூறதான் நம்மளுக்கு என்ன ஆகும்? அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய உள்ளத்துல ஒரு வெளிச்சம் உண்டாகும். அப்ப அந்த அடிப்படையில நம்ம மனக்கவலை, நம்ம என்ன சொல்லுவோம்? மனசுன்னு உடஞ்சு போச்சும்போம். மனசு உடஞ்சு போச்சு. மனசு உடைக்க முடியுமா நம்ம? இப்ப மனசு உடைஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடிய நாம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். சக்கராத்தை நினைச்சு மனசு உடைஞ்சு போச்சா? கபரை நினைச்சு மனசு உடைஞ்சு போச்சா? இல்ல கேள்வி கணக்கை பத்தி மனசு உடைஞ்சு போச்சா? நாளை மறுமையில நடக்கக்கூடிய அமளி துமளியை நினைச்சு மனசு உடைஞ்சு போச்சா?
சிராத்துல் முஸ்தகீமத்தை எப்படி கடப்போமோ, மீசானுடைய நிலை எப்படி இருக்குமோ, அல்லாஹ்வின் கேள்வி பதில் நம்மகிட்ட பிடி எப்படி இருக்குமோ, அல்லாஹ் நாளைக்கு மறுமையில நல்லடியார்களேன்னு கூப்பிடுவானே அந்த கூட்டத்துல நம்ம இருப்போமா, இல்ல ஆப்போசிட்டா கூப்பிடுவானே அந்த கூட்டத்துல நம்ம இருப்போமா? இந்த தடுமாற்றத்துல மனசு உடைஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கோம்? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிடுவோம், உலக மாயைகள் எல்லாமே கவலைகளாக இருக்கட்டும், கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே உலகத்துல களைஞ்சு போறதுதான். இத மார்க்கத்தோட நம்ம இணைச்சு நம்ம கவலைப்பட்டோம்டா, கவலையை கொண்டு வெற்றி பெற்ற பெரியார்கள் நபிமார்கள்லாம் இருக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கவலை எப்படி இருந்துச்சு? ஃபிரௌன் அழிஞ்சிட்டான்டா, நம்ம எல்லாருக்கும் ஈமான் கொள்ள வசதி இருக்குமே நினைச்சாங்க. அந்த ஒரு மனிதனை பத்தி அவங்க தனிப்பட்டு நினைக்க காரணம் என்ன? மார்க்கத்துல அவ்வளவு முரண்டு பிடிச்சி இருந்தவன் அவன். இன்னைக்கு நாம மார்க்கத்துல இருந்துகிட்டே முரண்டு பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தொழுகை தெரியும், ஆனா நான் தொழுகை விட்டு விட்டு தொழுகிறேன். கேவலம் மனசை நினைக்கும் போது நம்மளை பத்தி நம்மளுக்கே ஒரு கவலை வருதா இல்லையா? அப்ப இந்த கவலையை கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், நம்ம மீண்டும் மீண்டும் அவன்கிட்ட கேட்க கேட்க அதை மாத்தி நம்மளுக்கு தர்றது திக்கரை கொண்டுதான், நம்ம தஸ்பீகை கொண்டுதான் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் மனக்கவலைகள் தீரும். தீராத கவலைகளை தீர்க்கும் ஆற்றல் உள்ளது இந்த தஸ்பீஹ். தீராத கவலையை இதுக்கு சூரா ஹிஜ்ர்ல 97 98 வசனத்துல அல்லாஹ் சொல் மன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கடியாக இருக்கும் போது இந்த ரெண்டு ஆயத்தை அல்லாஹ் இறக்கணும். 97 98 இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஸ்பீஹ் செய்வதால் மனக்கவலை மன நெருக்கடி விலகும்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நாமளும் இந்த ஆயத்தை மனனம் செய்து நாமளும் இன்ஷா அல்லாஹ் மனக்கவலை மன நெருக்கடி உலக நெருக்கடிங்கிறது நம்ம முன்னால இருக்குமா, மறுமை நெருக்கடிங்கிறது பின்னால இருக்கு, கபரு நெருக்கடிங்கிறது காலுக்கு கீழே இருக்கு. அதனால நம்ம என்ன செஞ்சிடறோம், காலுக்கு கீழே நெருக்கடியும் நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம், பின்னால இருக்கிறத பின்னால பாத்துக்கிறலான்னு இருந்துரும். ஆனா நம்ம முன்னால இருக்கக்கூடிய நெருக்கடியை மட்டும்தான் பெருசாக சிந்திக்கணும். இந்த உலகத்துடைய நெருக்கடி நம்மளுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். மார்க்கத்தின் பற்று உள்ளவர்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அது ஒன்றும் தெரியாது, எல்லாம் அல்லாஹ் நீக்க வைப்பான். ஆனா அந்த ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? தீர்த்து வச்சிருவானா, நம்ம இப்படியே வச்சிருவானா, எல்லாரும் நல்லா இருக்காங்க, அந்த ரெண்டும் கட்டா நிலைக்கு வந்துடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். தீனே இல்லாதவர்களுக்கு சொல்லவே தேவையில்லை.
அல்லாஹ் நம்மளை இதுல இருந்துதான் பாதுகாக்கணும்டா. இன்ஷா அல்லாஹ் தஸ்பீகை கொண்டு அல்லாஹ் நெருக்கத்தை பெறுவோம். மனக்கவலை அகற்றக்கூடிய மாமருந்தான தஸ்பீகை ஓதிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ரெண்டாவதாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தஸ்பீகை கொண்டு கிடைக்கக்கூடிய பலாபலன் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு விரும்பியது கிடைக்கணுமா? மார்க்க சம்பந்தப்பட்டமா இருக்கணும். விரும்பியதுன்னா உலகம் மட்டுமே சம்பந்தப்பட்டதா இருக்கக்கூடாது. உலகம் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய நம்ம வீடு கட்டுறோம், மறுமைக்கு தூக்கிட்டு போக முடியாது. இப்போ ஒரு வீடு வாடகைக்கே பார்க்குறோம், அதை மறுமைக்கு கொண்டு போக முடியுமா? முடியாது. அப்ப நம்ம வீடு பார்க்கும்போது பள்ளிக்கு பக்கத்துல இருந்தா நல்லா இருக்குமே, பாங்கு சத்தம் கேட்கறது போல இருந்தா நல்லா இருக்குமே, ஜன்னல் இருந்தா பாங்கு சத்தம் நல்லா கேட்குமே அப்படிங்கிற அந்த சிந்தனை. தூரம் தொலையா போயிட்டா பள்ளியை விட்டு தள்ளி போயிட்டோம்னா பாங்கு சத்தம், அந்த பாங்குடைய ஓசைக்காக அந்த வீடை பிடிக்கிறோம். இது என்ன மறுமை சொல்லி சிந்தனை தானே. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம், மார்க்கத்தோட நம்ம கிடைக்கக்கூடிய விரும்பியது கிடைக்கணுமா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறிய வசனங்கள்ல 6666 வசனங்கள்ல 20வது அத்தியாயம் 130வது வசனத்தை எடுத்து பார்ப்போம். விரும்பிய விஷயம் நடக்க அதிகமாக தஸ்பீஹ் செய்ய வேண்டும். எப்படி தெரியுமா? காலை முதல் மாலை வரை இரவின் பல்வேறு நேரங்களில் தஸ்பீஹ் செய்யுங்கள் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிட்டு இம்மையிலும் மறுமையிலும் விரும்பியதை அடைவீர்கள் அல்லாஹ் சொல்றான். இப்ப காலை வரை மாலை வரை தஸ்பீஹ் சொல்ல சொல்றீங்க, பயானுக்கு வர்றோம் தஸ்பீஹ் செய்ய சொல்றீங்க, வீட்டுல போய் நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், கணவர் பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டேன், தஸ்பீ எடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்து நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இதுக்கு பேர் தஸ்பீ கிடையாது. நம்மளுக்கு கொடுத்த கடமைகளை நம்ம நிறைவேற்றணும். வேலை செஞ்சு கொண்டே நம்ம தஸ்பீ செய்யும் போது வேலைக்கான கூலியும் கிடைக்கும், போனஸும் கிடைக்கும்ல. இப்போ ஒரு வேலை செய்யறவங்க நல்ல நல்ல வேலை செய்யற பையன் அப்படின்னு நினைச்சு அதிகமான போனஸ் கொடுக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா நம்ம வாங்குவோம். அப்ப அல்லாஹு தாலாவுடைய நாட்ட பிரகாரம் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலா நம்ம செய்ய தஸ்பீ செஞ்ச நன்மையும் கொடுத்து, நீ உன் வீட்டுல உனக்கு கொடுத்த ஹிதமத்தையும் நீ செஞ்சேன்னு சொல்லி அல்லாஹ் சான்றிதழ் கொடுத்துட்டேன்டா. அப்ப நம்ம செஞ்சு கொண்டே இருப்பதற்கு வல்ல அருள் புரிவானாக. இது இரண்டாவது. மூணாவது, மனிதர்கள் செய்யும்